Srivilliputhur சீரிஸோட எபிசோட் 6 தான் இது. நம்ம இப்போ Senbagathoppu waterfalls கீழே நிற்கிறோம். இங்கேருந்து 6 கிலோமீட்டர் மேலே ட்ரெக்கிங் பண்ணி போகணும். அந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே கீழே தண்ணி போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு ரூட்டு போகும். அது மேலே நீங்கள் 6 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணணும்.
கடலூர் போகிற ஃபால்ஸ் ரூட் இதுதான். ஸோ இந்த ரூட்டில் நம்ம போக போகிறோம் கடலூர் கோயிலுக்கு. அங்கே மேலே போயிட்டு ஃபால்ஸ் இருக்குது, அங்கே குளிச்சு நம்ம என்ஜாய் பண்ணலாம். கொஞ்சம் தூரம் போனால் தான் நல்லா இதாக இருக்கும்.
பார்த்து பார்த்து தரையை பார்த்து நேர கீழே கீழே விழுந்து காலை கீழே உடச்சிக்கிட்டீங்கன்னா.
நம்மளை ஆட்டோவில் கூட்டிகிட்டு இருந்த சக்தி தான் நம்ம மேலே கூட்டிகிட்டு போக போகிறாரு. அவரை பற்றி கொஞ்சம் நிறையா சொல்லணும். ஸோ அந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க.
கோகுல கோகுல கோகுல் கோகுல் இதுவுமே பைக்கில் போகலாம்னு நினைக்கிறேன்.
இதுலேயே ஆஃப் ரோடு அதான் ஆஃப் ரோடு பைக்கில் வந்து நீங்கள் வர்றது நல்லா தான் இருக்கும்.
ம் அதான் அதான் அதான்
வந்தீங்கன்னா செட் ஆகும், நல்லாயிருக்கும். என்ன ஆனால் இங்கிட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்துட்டாங்கன்னா வண்டி உள்ள எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இங்கிட்டு வரணும்.
அதான் நம்ம உள்ளே வேணால் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருந்தாங்கன்னா தான் பிரச்சனை நமக்கு.
ஏன்னா வந்து இங்கே அதிகமாக புலி, மான் அதெல்லாம் வந்து அதிகமாக இது இருக்குது.
ம்
அதோட உணவுக்காக இங்கே வெளியே வருமா மோஸ்ட்லி.
ம்
அதனால தான் மோஸ்ட்லி ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் யாருமே உள்ளே விட்றது கிடையாது.
அதான்
40 கிலோமீட்டர் தான் மகாலிங்கம்.
ஆமாண்ணே, சிவத்தூர்லேருந்து. அது வந்து உங்களுக்கு 7 மலை தாண்டி அந்த சிவன் மேலே இருப்பார்.
மகாலிங்கம் போயிருக்கேன், 5-6 வாட்டிக்கு மேலே போயிருக்கேன். நம்ம Srivilliputhur தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா யானைக்காக ஃபுல்லாக எல்லா பக்கமும் வேலி போட்டிருக்காங்க.
அதான் சுற்றி ஃபென்ஸு ஃபுல்லாமே நார்மல் ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸு.
எல்லாமே ஃபென்சிங்,
நைட் ஆயிடுச்சா ஆன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நைட் டைமில் ஆன் பண்ணி விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாகவே ஃபென்சிங் ரெண்டு பக்கமும். நம்ம நடந்து போகிற பாதைக்கு மட்டும்தான் இது இல்லாமல் இருக்கும்.
இங்கிட்டு வா. ம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
இது ரெண்டு பக்கமுமே கூப்பிடுறாங்க.
ம் ம் மேக்ஸிமம் பசங்களாம் வரீங்கன்னா பைக்கில் வர ட்ரை பண்ணுங்கள்.
என்ன கூப்பிட்றாங்க. நாங்கள் இன்றைக்கி வந்ததுக்கு காரணம் வந்துச்சு உங்களுக்கு பஸ்ஸில் வந்தால் எப்படி இருக்கும், அது ட்ரெயினில் வந்து செட் ஆகுமா?
ம் ம் ஆனால் பைக்கில் வந்தீங்கன்னா என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் நல்லா ஆஃப் ரோடு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நல்லா வர்ற வழியில் ரோடு மேலே சரியான வியூ பைக்கில் வர்றதுக்கு சூப்பர் ரோடு. ஆஃப் ரோடு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ஆஃப் ரோடு இருக்குது.
ஆனால் மழை பெய்கிற டைமில் வந்து க்ளோஸில் தான் இருக்கும்.
ஏன் அந்த கம்பியை தொட்டுறாதீங்கடா, அதில் தான் அந்த கரண்ட் பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம், ஏதாவது ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறேன்னு இந்த கம்பியுமே தொட்டுறாதீங்க. ஆனால் ஆட்டோவில் வர்றது உங்களுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் வரும்னா நம்ம பிரச்சனை இருக்காது, போலீஸ் உடனே விட்ருவாங்க.
ஆமாம், விட்டுருவாங்க.
நீங்கள் டூ வீலர் வரீங்க, என்னைய மாதிரி நல்ல பையனாக இருந்தீங்கன்னா டூ வீலர் தான் போலீஸ் விட்ருவாங்க உடனே. இவ்வளோ மாதிரி மூஞ்சி வச்சுட்டு வந்தீங்கன்னா அங்கேயே எப்படி ஸ்லாக் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிடுவாங்க.
இப்பயே நடக்க முடியல, கால் ஃபுல்லாக கல்.
ம் அதுதான்.
நீங்களே பாருங்க.
அது இல்லாமல் இப்போ என்ட்ரன்ஸில் பேக்லாம் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. நீங்கள் வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா, தண்ணி கிண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது, உள்ளே விடாதுனா.
பிளாஸ்டிக் ஐட்டம் கொண்டு வரக்கூடாது mostly.
Plastic water bottle, heat bottle, electronics item எதுவுமே உள்ள விட மாட்டேன்றாங்க. ஃபோன் மட்டும் தான் அலௌடு. அது ஃபோனு என்ன டவர்லாம் கிடைக்காது உங்களுக்கு. ஃபோன் யார்ட்டும் பேச முடியாது. ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் டவர் கிடைக்கும் உங்களுக்கு.
டவர் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஃபோன் பேச முடியாது. ஏன்னா எப்பயும் மூச்சு வாங்குது.
ஏய், இது ஃப்ளாட்டாக தான்டா இருக்கு.
பேசிகிட்டே வரல, அதான் மூச்சாங்குது. ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தெரியல, எல்லாம் வேலி போட்டு எல்லாம் மாங்காய் தோப்பு மாதிரி இருக்குது.
அவங்க
யாரோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
இங்கே ஃபுல்லாக மாங்காய் தான் ஃபேமஸ்.
அதான் இல்லை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா கிடையாதுல்ல, இதெல்லாம் அவங்களோட ஒருத்தவங்களோட இது தானே, ஓன் ப்ராப்பர்ட்டி தானே இது.
ம்.
ஆனால் அதுக்கே அவங்க இது போட்டு வச்சுருக்காங்க, கரண்ட் கம்பி உள்ளே வந்து நாசம் பண்ணிடும்.
பன்னி இதெல்லாம் வரும்லடா. ஆமாம், நீ அசுரன் படத்தில் பார்த்துருக்கல, அந்த பன்னி ஓடி வருவாங்க, இது கரண்ட் போட்டு வச்சிருப்பாங்க.
அப்புறம் ஈட்டி ஏற்றிக்கிட்டு ஓட வேண்டியதான்.
ஏடிஎத்துக்கு நைட் ஓடிக்கிட்டு இருப்பேன். அதான் புலி கிளி எல்லாம் வந்துடும். நம்ம ஒன்றும் அசுரன் இல்லைப்பா.
புலி வந்து மாங்காய் சாப்பிடுமாடா? புலி வந்து மாங்காய் சாப்பிடுமாடா? டேய்.
புலி இல்லைடா, நம்மள சாப்பிடணும்ல.
ஆடு வளர்க்குறாங்க
டைம் பாஸ் நீங்க இருந்துச்சுன்னா.
இது ஃபேமிலியாக லேடிஸ் நிறையா வருவாங்க.
ஓ ஆ
சண்டைனா கொஞ்சம் பயமாக வருவாங்க. கூட வந்தாங்கன்னா அவன் போகாமல் அதுலேயே குடிச்சு போகுது.
ஆமாம், யாரும் ரொம்ப தூரம் நிறைய பேர் போக மாட்டாங்களா, அது ஒரு
பசங்க வந்து பிடிச்சிக்கிட்டு அதான் பண்ணுவாங்க.
அதான் மேலே என்ட்ரன்ஸ்ல ஏதாவது ஆஃபீஸராக அதான் சொன்னாங்க, வர்றவங்க ஒழுங்காக இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
எல்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இது எப்போல்லாம் தானே கூட்டம் இவ்வளோ வர ஆரம்பிக்குது? முன்னாடி இருந்தால் இப்போ இவ்வளோ கூட்டம் வருமா, இல்லை இப்போ ரீசெண்டாக இவ்வளோ கூட்டம் வருதா இங்கே?
முன்னாடி தான் நல்லா கூட்டம் வருவாங்க. இப்போ கூட்டம் கம்மி.
அப்படியா?
டோக்கன் போட்டது வந்து ஓரளவு கூட்டம் குறைஞ்சிருச்சு.
ஆனால் இங்கே மேக்ஸிமம் வர்றது சிவகாசி அந்த சைடு இருக்கவங்க மட்டும்தான்.
நம்ம விருதுநகர் ஃபுல்லாக வருவாங்கண்ணே.
சிவகாசி, விருதுநகர், சாத்தூர் இந்த சைடு மட்டும்.
ஆமாம், வருமே. சிவாஜி, சாத்தூர், ராஜபாளையம்
மதுரையில் இருக்கவங்க யாருக்கும் இது சுத்தமாக கூட தெரியாது.
தெரியாதானே? நான் மதுரைக்கு வாரத்துக்கு ஒரு அந்த இது போயிருவேன்.
அவர் அவங்க ஃபேமிலியோடு வந்திருக்காரு, சின்ன பசங்க எல்லாம் கூப்பிட்டுட்டு சண்டே அதுமா
எங்கண்ணா?
திருவண்ணாமலை கோயில் வாசலில்
பசங்க எல்லாம் பொம்மையை தூக்கிட்டு விளாட வந்திருக்காங்க.
தாய் வாங்குறதுக்காண்டி அந்த வருவாங்க. அந்த வளையக்கடை தெரு இருக்குல்ல, அங்கே வாரம்.
ஆமாம் ஆமாம், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அதோட வந்ததுக்கு ஒர்த்தாயிடுச்சுடா.
தண்ணி வருது.
நாங்கள் எப்படி ஒன்று தேனி போனோம் ஒரு வாட்டி.
சொல்லி
போயிட்டான் சுருளி போனோம், சுருளி ஃபால்ஸுக்கு போயிட்டு அலௌடு இல்லைன்ட்டாங்க.
அந்த நேரத்துல அரியக்கொம்பு அரியன்
அப்போ அந்த காட்டு யானை ஒன்று,
காட்டு யானை வேறு இறங்கி இருந்துச்சு அந்த நேரம்.
கொம்பு
அது என்ன நரிக்கும்பன்,
அரியன் கொம்பு.
அரிக்கொம்பன்றா, அரிக்கொம்பன்.
நரிக்கொம்பனா, அரிக்கொம்பனா, நரிக்கொம்பன்.
அண்ணனை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்னென்னா Srivilliputhur இல் தான் அண்ணன் இருக்காரு. அண்ணன் இங்கே தான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ வீக்கெண்ட்ஸில் வந்துட்டு அவருக்கு 5 பசங்க மொத்தம். அது இல்லாமல் அவங்களோட தங்கச்சி பசங்க, அண்ணன் பசங்க மொத்தம் அதில் ஒரு 3 பேர், மொத்தம் 8 பேரை கூட்டிகிட்டு அண்ணன் ஒரு ஆள் மட்டும் தனியாக கூட்டிகிட்டு வந்தாப்புல. நம்மளால ஒரு குழந்தைய சமாளிக்க முடியாது. அண்ணன் மொத்தம் 8 பேரை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அது வந்து ஃபால்ஸில் பத்திரமா குளிக்க வச்சு கூட்டிகிட்டு போறாரு. பெஸ்ட் ஃபாதர் இந்த வேர்ல்டுன்னு அண்ணன் சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் Srivilliputhur வந்து இறங்கிட்டு பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டு அண்ணனுக்கு வந்து கால் பண்ணீங்கன்னா அண்ணன் உங்களை பத்திரமா இங்கே கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துருவாரு. அண்ணனோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறோம், அண்ணனுக்கு வந்து கால் பண்ணுங்க. அப்படி இல்லை நாங்கள் பைக்கில் வரோம், பட் எங்க கூட இந்த லோக்கல் கைடு யாராவது தேவை கூட்டிகிட்டு போய் காட்டுறதுக்கு அப்படின்னு நினைச்சாலும் அண்ணனுக்கு கால் பண்ணுங்க. அண்ணன் உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வருவார். நம்ம சேனலோட நேம் சொல்லுங்க, அண்ணனுக்கு தெரியும். அண்ணனும் நம்மளோட ஒன் ஆஃப் the subscriber தான். ஸோ நீங்கள் நம்பி போகலாம். நீங்கள் போகிறதா இருந்தால் 1 டேக்கு முன்னாடி பிஃபோர் அண்ணனுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிருங்க.
ஆ இருக்குன்ட்டாங்க.
காலையில் 7 to சாயங்காலம் ஒரு 5 மணி 5 மணிக்கு வரும்.
அதான் டிரைவர் சொன்னாப்புல. அப்புறம் சரி நான் ஆட்டோ அப்படியே பிடிச்சேன்.
இங்கே ஒரு டோல் தாண்டி போக போகிறோம்.
தாண்டி போக போறியா? குனிஞ்சு போடா.
ஜம்ப் பண்ணி வாங்க. முன்னாடி தாத்தா வர்றாரு.
போதுமே தம்பி தூக்கியா நீ தூக்க முடியாது நாளைக்கு.
வீடியோவில் வரீங்களா குளிக்கும் போது? யூடியூப் சேனலில்
இங்கே நிறைய மூலிகைலாம் நிறைய வச்சுருக்காங்க.
மூலிகை செடி
வைத்தியம் வந்து நிறைய போடுறாங்க. நீங்கள் காட்டு முருங்கை பார்த்துருக்கீங்க?
இல்லைண்ணே, எதுவும் பார்த்து இருக்குமா?
காட்டு முருங்கை பாப்பா லாங்க
டூட்
செம பிளேஸு, செம ட்ரெக்கிங் பண்ணுறது
வந்துருச்சா?
வந்துடும். எல்லாரும் எக்ஸ்பெக்டேஷனோட இருங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் நாங்களும் இருக்கோம்.
தோ கிலோமீட்டரா?
2 கிலோமீட்டர்.
டே டே டே
எனக்கும்
எல்லாருமே
ராசி
பார்க்குறேன். அந்த கண்ணாடி எத்தனை வரை நீங்கள் கீழே போகிற நானும் பார்க்குறேன்டா. நீ
இல்லை, இந்த கண்ணாடி நீங்கள் இங்கே உடச்சாகணும்னு ஒரு முடிவு இருக்கு.
ஆலப்புழால அடித்த சம்பவத்தை நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த கண்ணாடி இன்னைக்கு உடச்சாகணும்னு இருக்கு.
இதை நீ உடைப்போமா உடைக்க மாட்டோமா, அதுதான் நீங்கள் டாஸ்க்.
டாஸ்க்கு கூட நானே போய் உடச்சு போகிறேன். எதுக்கு டாஸ்க்லாம் அதுக்கு வச்சுக்கிட்டு?
அப்படி இல்லை, எல்லாம் குளிச்சு முடிக்கணும். அங்கே பாருங்க, யானை ஃபோட்டோ இருக்கு.
யானை ஃபோட்டோ இருக்கா? என்ன எழுதி போட்டு?
யானை அதிகமாக வரும்னு சொல்லியிருக்காங்க.
மணப்பட்டிக்காரங்க இங்கே தான் இடம் போடுறாங்க.
நிறைய பேர் வந்துருக்கீங்களா? இங்கே இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
தமிழ்நாடு வனத்துறை.
இங்கே அதான் இப்போ தான் கூட்டு வந்தேன்.
அப்படி ஆ
அதோட நிப்பாட்டிடுவேன். சரி நீங்களும் வரனால சரி உங்களுக்கு சேர்த்து கூட்டு போகணும். போட்டோம் போட்டோம்.
ஏதாவது பாட்டு பாடிட்டு வாங்கடா.
அண்ணா வெயில்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
ஆ பாப்பா என்னை கொல்ல கொண்டு போகிறேன்.
இந்த எஃப்எம் எடுத்து இது எடுத்து வந்து ஸ்பீக்கர்.
ஏய், காப்பி ரைட்ஸ் வந்துடும், எதுவும் போட்டு விட்றாது.
ஏ விஜய் சத்துலாம் போட்டுவிட்றான்ப்பா.
ஏய் இப்போ கட் பண்ணிட்டாங்க ஃபுல்லாமே போடுறது.
யார் விஜித்து காசு கொடுத்துருவான்.
மாவலியம்மா இருக்குல்ல, அந்த திருமணம் கோயில் மலை சுற்றி
அப்பா டேய் போகிற இடப்பெல்லாம் இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும்டா, வெயில் அடிக்காமல்.
எல்லாரும் போவாங்க.
அது போயிடு. இங்கே சினிமா பாட்டு எதுவும் போடுவோன்றாங்க.
ஏய் ஓடாம போடா தம்பி.
ஓகே, கொஞ்சம் நடந்து போ.
தண்ணி நல்லா வருதா? குளிச்சிங்களா? நல்லா இருந்துச்சு.
என்ன என்ன ஏப்பா எடுத்துட்டேன்.
எடுத்துறியா?
இதுதான் ஷூ போட்டு வரணுன்றது.
எது செப்பல் தான் நல்லா இருக்கு.
உனக்கு கரெக்டாக அமுங்கும்.
ஷூ
நீ வா வா இங்கே வா. ஃபால்ஸ்.
பாரு, சின்ன பசங்கன்னா வெறுங்காலே நடக்கிறாங்க அசால்ட்டா.
ஏய் ஃபால்ஸில் தண்ணியில் விட்ருவோம்டா ஷூவை.
ம்
கழட்டி தூக்கி போட்டு விளாடும்.
ஏய் நானும் சின்ன வயசுல வெறுங்கால தான் நடப்பேன். அடுத்து செப்பல் போட்டு போட்டு தான்
ஐயப்பா, டேய் சும்மா இரு. நான் சின்ன வயசுலேருந்து நான் இப்போ ஷூ போட்டு தான் பழகிருக்கேன், அதனால் அப்படி. என்னடா இது?
பிறக்கும் போதே ஷூ போட்டு
டேய் 50 ரூபா 50 ரூபா கண்ணாடி தானே அது?
ஏய் ரேவன்ரா.
இங்கே பாரு, 500 ரூபா கண்ணாடி 1000 ரூபாய் போட்டாலும் உடையாது, அப்படியே இருக்கும்.
ஆ ஆ டேய் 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 நாகராஜ், சவுண்டு கேட்குதா? அந்த சத்தம் கேட்குது.
கேக்குது. ஃபால்ஸ் பக்கமாக வந்துட்டோம்.
கேட்குது. ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். ஃபால்ஸ் வந்து கமான்.
அப்பா இப்போதான்டா மன நிம்மதி வந்துச்சு. இங்கே பக்கத்தில் எங்கே கேட்குது சத்தம்?
பக்கத்தில் எங்கேயோ பெரிய சத்தம் கேட்குது, அங்கே போகிறோம். கேட்குது அந்த சத்தம், அதுக்காக தான் எல்லாம். கண்டிப்பாக இங்கே வாங்க, ட்ரெக்கிங்கை பற்றி யோசிக்காதீங்க, பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம போய் பார்ப்போம். பார்த்த பிறகு என்ன நம்ம சொல்லுவோம். அப்படியே செல்ஃபி அண்ட் மினிஸ்டர் பேசிட்டே வா, செல்ஃபி அண்ட் மினிஸ்டர் பேசிட்டே வா.
ஆ ஏனாப்பா
எதுக்கே மூச்சு வாங்குது?
ஆக்சுவலாக ஒரு கிலோமீட்டருக்கு வந்து நடக்கிற பாதை வந்து கொஞ்சம் சமமாக இருக்குது. அதுக்கப்புறம்
கொஞ்சம் மேடு.
ஒரு கிலோமீட்டர் வந்து கொஞ்சம் மேடாக தான் இருக்குது. அது நடக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்து வந்துக்கோங்க, அது போதும்.
தண்ணி அப்படி இல்லைன்னா இங்கேருந்து தண்ணி வந்து நல்லா தான் இருக்கு.
ரொம்பலாம் இருக்கான்னு நினைக்கிறேன். இங்கே வந்துருச்சு, அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இதில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 மீட்டர் மட்டும் இந்த மாதிரி மேடாக இருக்கும். ஏடா அவ்வளோதான்டா. தெரியுதா தண்ணி போகிறது?
கஷ்டப்பட்டு ரீச் பண்ணிட்டோம்.
ஆ
நான் 200 மீட்டர் தான் ஃபால்ஸ் வந்துடுது.
ரொம்ப நேரமாக எதான்டா சொல்கிறீங்க?
அவ்வளோதான் வந்தேன். ஃபால்ஸை பண்ண விட்டா வந்து
அங்கே போனால் எங்கே சாப்பாடு கொண்டு வந்துக்கலாம்லடா, இங்கே சாப்பிடலாம்ல.
ஓ,
வியூ ஃபுல்லாக எடுத்து.
அந்த மலைக்கெல்லாம் எங்கடா எப்படா போகலாம்?
இந்த மாதிரி வியூ பாருங்க.
எது இந்த மலைக்கே மூச்சு தள்ளி சரி, அந்த மலைக்கு போயிட்டு
அது
மேலே தானே காட்டில் இருக்குது.
ஓ சரி, இப்போ நீங்கள் ஃபால்ஸ் போயிட்டு மேலே போயிருக்கா?
மேலே போனால் காட்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு கட் பண்ணி அடுத்தது அழகு இருக்குது. காட்டில் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆ சரி சரி. அங்கே பூஜை வந்து நம்ம இதுக்கு மட்டும் ஏதோ பண்ணுவோம்னு
இல்லை, டெய்லி பண்ணுறாங்க.
இப்போ டெய்லி
டெய்லி பண்ணுறாங்க. சனி ஞாயிறு கொஞ்சம் நாள் வருவாங்க.
அப்பா, இந்த யானை புலிலாம் அந்த மலைக்கு மேலே இருந்து இறங்கி வரணும்னு நினைக்கிறேன்.
அங்கேருந்து வருவாங்க.
ஃபுல்லாக காடாக இருக்கும் அந்த மலைக்கு மேலே, பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
சின்ன சின்ன நீரோடை.
செம்மையாக இருக்கு. இப்போ ஃபுல்லாக போய் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்ட போகிறோம். எல்லாம் உங்களுக்காக தான் இவ்வளோ ட்ரெக்கிங் பண்ணி வந்தது. வாங்க போய் பார்ப்போம்.
ஆ தெரியுதா?
வாங்க கட் பண்ணுறாங்க.
வீடியோவில் தெரிலன்னு நினைக்கிறேன். ஆ நல்லா தெரியுது, ஆனால் சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு பெஸ்ட் வியூ, தரமான வியூ. இவ்வளோ ட்ரெக்கிங் பண்ணி வந்து இங்கே பாருங்க, காலு கையெல்லாம் ஓஞ்சு போச்சு, எல்லாம் ஓஞ்சு போச்சு. அப்படி உங்களுக்கு தரமான வியூ காட்ட போகிறோம். அப்படி இந்த ஃபால்ஸை பாருங்க. நீங்களும் வீக்கெண்ட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படி இந்த ஃபால்ஸை பாருங்க.
ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் எபிசோட் உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸை ஃபுல்லாக காட்ட போகிறோம். ஸோ அதனால இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டூட்ஸ் அண்ட் டூடிஸ். சரி, ஓகே, டாட்டா.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.